சாது தோமஸ் எம் குரியன் ஐயா அவர்கள் ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபையை நடத்தி வந்த காலத்தில் அவர் ஹாலில் நிற்க முடியாத நாட்களில் தாஸ் பாஸ்டர் ஹாலில் நின்றார். அதற்கு முன்பே செல்வராஜ் ஐயா உயிரோடு இருந்த காலத்தில் இந்த தாஸ் பாஸ்டரை ஹாலில் விட்டிருந்ததும் குரியன் ஐயா மலையாளம் என்பதால் பொதுக்கூட்டம் நடத்த விட்டதும் உண்மைதான். ஆனால் செல்வராஜ் ஐயா இறப்பதற்கு முன்பு கடைசியில் தாஸ் பாஸ்டரை ஹாலில் விடவும் இல்லை, பொதுக்கூட்டம் நடத்த விடவும் இல்லை. இதை பற்றி அங்குள்ள அநேகருக்கு தெரியும். காரணம், இவரின் பேச்சு சரியில்லை என்றும் கூறினதுண்டு. தாஸ் பாஸ்டருக்கு ஸ்தானம் எடுக்கணும் என்ற எண்ணமும் கேட்காமல் செய்துவிட்டு வரும் நிலை போன்ற குணங்கள் சரியில்லை என்றும் செல்வராஜ் ஐயா கண்டித்ததுண்டு. செல்வராஜ் ஐயா இறந்த பிறகு குரியன் ஐயா ஒரு வாரம், தாஸ் பாஸ்டர் ஒரு வாரம் என கூட்டம் நடத்தினார்கள். அந்த அனுமதியை வைத்து கொண்டு இந்த தாஸ் பாஸ்டர் செய்த துரோகங்கள் தான் இவைகள். இப்படி இருக்க குரியன் ஐயா இறப்பதற்கும் சுமார் மூன்று வாரங்களுக்கு முன்பு ஒரு உதவிக்காரரின் மகள் என்னிடம் டேவி பாஸ்டர் அடுத்தபடியாக பொறுப்பு எடுக்க சாடி கொண்டு நிற்கிறார் என்றும் கூறினாள். அப்படி நான் அறிந்தபோது எனக்கு மனதில் ஒரே கஷ்டம் உண்டானது. காரணம், சபையின் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருக்கும் சமயத்தில் இப்படி சபையில் மோசமான சூழ்நிலைகள் வருகிறதே என்ற கவலை உண்டானது. இதனால் நான் சபையில் உள்ள நிலைமைகள் பற்றி சில விஷயங்கள் கடிதமாக எழுதிவிட்டு, நீங்கள் வந்தால், அதாவது குரியன் ஐயா வந்தால் டேவி பிரசங்கியார் தானாக அடங்கி விடுவார் என்றும் கடிதம் எழுதி வைத்தேன். இந்த கடிதம் குரியன் ஐயா வாசித்திருந்தால் கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். இப்படி நான் எழுதின கடிதத்தில் உதவிக்காரரின் மகள் பெயரை குறிப்பிட்டு நான் அவளிடம் ஆவிக்குரிய விஷயங்கள் பேசுவதாகவும் செல்வராஜ் ஐயாவிற்கு செய்த துரோகங்கள் பற்றி நான் அவளிடம் பேசியிருப்பதாகவும் அவள் மூலமாக டேவி பாஸ்டர் பற்றி அறிந்ததாகவும் எங்கள் பாவங்களினால்தான் கீழ்ப்படியாமையினால் தான் செல்வராஜ் ஐயா இறக்க காரணம் என்றும் உங்கள் கஷ்டத்திற்கும் காரணம் எங்கள் பாவங்கள் தான் என்றும் எனவே நீங்கள் வர வேண்டும் என்றும் எழுதியிருந்தேன். இந்த கடிதத்தை தாஸ் பாஸ்டர் குரியன் ஐயாவிடம் கொடுக்கவில்லை. அதோடு இந்த உதவிக்காரரின் மகளிடம் நாங்கள் என்னவெல்லாம் பேசுகிறோம் என்றும் கேட்டிருப்பார். காரணம், நான் அவளிடம் என் கடிதம் கண்டுதான் ராப்சன் பாஸ்டர் ஹாலில் இல்லாத விஷயம் செல்வராஜ் ஐயா கண்டுபிடித்தார் என்றும் அதன் பிறகுதான் ராப்சன் பாஸ்டரை செல்வராஜ் ஐயா ஹாலில் விடவில்லை என்றும் வேறு சில விஷயங்களும் சேர்த்து சொல்லியிருந்தேன். இந்த ராப்சன் பாஸ்டரை செல்வராஜ் ஐயா ஹாலில் விட்டிருந்தார்.
செல்வராஜ் ஐயா கஷ்டமாக இருந்த காலத்தில் செல்வராஜ் ஐயாவிடம் கேட்காமல் ஒரு சந்திப்பு நாளில் பிரதிஷ்டை வீட்டிற்கு ராப்சன் பாஸ்டரை விட்டார்கள். இதை செல்வராஜ் ஐயா அறிந்ததால் தான் பிறகு ராப்சன் பாஸ்டரை ஹாலில் விடவில்லை. தன்னிடம் கேட்காமல் பிரதிஷ்டை வீட்டிற்கு போனதால் இனிமேல் ஹாலில் நிற்க வேண்டாம் என்றும் கூறியிருந்தார். உதவிக்காரரின் மகளிடம் செல்வராஜ் ஐயாவிற்கு செய்த துரோகங்கள் பற்றி உள்ள ஆவிக்குரிய விஷயங்கள் பேசுவேன் என்று எழுதியிருந்தேனே, அதன் பிறகு ராப்சன் பாஸ்டர் ஹாலில் நிற்பது கண்டேன். இப்படி இருக்க குரியன் ஐயா இறந்தார்கள். அவர் இறந்த பிறகு சில நாட்களில் ராப்சன் பாஸ்டரும் இறந்தார். அப்பொழுது நான் அந்த உதவிக்காரரின் மகளிடம் சொன்னேன், ராப்சன் பாஸ்டரை ஹாலில் செல்வராஜ் ஐயா விடவில்லை, இவரை ஹாலில் விட்டது குற்றம் என்றும் வேறு சில விஷயங்களும் கூறினேன். அதற்கு அவள் இப்படி சம்பவிக்க காரணம் குற்றம்தான் என்றும் கூறினாள். நான் சொன்னதை தாஸ் பாஸ்டரிடம் சொன்னாயா என்று கேட்க இல்லை என்று பொய் சொன்னாள். அப்படி இவள் சொல்லாவிட்டால் அதுவரை ஹாலில் விடாத ராப்சன் பாஸ்டரை தாஸ் பாஸ்டர் ஹாலில் விட காரணம் என்ன? தாஸ் பாஸ்டருக்கு ஞான திருஷ்டியா? அப்படி ஞான திருஷ்டி உண்டென்றால் ராப்சன் பாஸ்டர் இந்த நாளில் இறப்பார் என்று அவருக்கு முன்பே தெரியணுமே. இப்படி சதி செய்து செல்வராஜ் ஐயாவிற்கு விரோதமாக ஹாலில் ராப்சன் பாஸ்டரை பிடித்துவிட்டு கொன்றுவிட்டு மதரையும் விரட்டிவிட்டு இந்த தாஸ் பாஸ்டர் பேசினது நிலம் எழுதி கொடுக்காததால் ராப்சன் பாஸ்டர் செத்தார் என்று. இப்படி தன் குற்றத்தை மறைத்து ராப்சன் பாஸ்டரையும் கொன்றுவிட்டு மதரையும் இன்னும் அநேகரையும் விரட்டிவிட்டு ஊழியத்தை தீர்த்து கட்டின தாஸ் பாஸ்டர் ஒரு குற்றமும் செய்யவில்லை அல்லவா? உண்மையை சொல்லுகிற நான் தான் குற்றவாளி இல்லையா? இப்படி துரோகம் செய்த தாஸ் பாஸ்டர் பரலோக ராஜ்யம் போவாரா? இந்த துரோகங்களை செய்த தாஸ் பாஸ்டரை பற்றி இப்படி யூடியூபில் போடுவதற்கு முன்பே அவரிடம் சில அறிவித்து அதற்கென இப்படி இப்படி செய்யணும் என கூறினது போல இந்த தாஸ் பாஸ்டர் செய்திருந்தால் இன்று இப்படி சம்பவித்திருக்காதே. இப்படி ராப்சன் பாஸ்டரை கொன்றது தாஸ் பாஸ்டர் என்று சற்குணம் பாஸ்டர் அறிந்த போதுதான் ஒரு முழு இரவு காத்திருப்பு பிரசங்கத்தில் ஜோயல் ஐயாவிற்கு கீழ்ப்படியணும் என்றும் தாஸ் பாஸ்டரை விட்டு விலகணும் என்றும் அவர் பெயர் சொல்லாமல் பிரசங்கம் பண்ணினார். அந்த நல்லெண்ணம் சில நாளில் மாறிப்போனது. கர்த்தருடைய சபையில் பலத்த கிரியைகள் நடக்கும் என்று வாக்குத்தத்தங்கள் உண்டு. அவை நடக்காதிருக்க காரணம் நம் கீழ்ப்படியாமைகள், கர்த்தருடைய சாட்சிக்கு அடங்காத காரணங்கள் என்று இந்த சற்குணம் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணாமல் ஐயா வருவார் என்று யாரும் சொல்லாததை சொன்னது மாதிரி அடித்து முழக்கி பிரசங்கம் பண்ணினார். அதை பிரவீன் டினோ என்கிற சகோதரன் யூடியூபில் போட்டு துளைத்தெடுத்தார்.
அதற்கு வக்காலத்து வாங்கி இந்த தாஸ் பாஸ்டர் குற்றச்சாட்டுக்கு பதில் ஒன்று, குற்றச்சாட்டுக்கு பதில் ரெண்டு என ஐயா அப்படி பாடுபட்டார், இப்படி பாடுபட்டார் என்று தொண்டை கிளிய பிரசங்கம் பண்ணினார். இப்படி பாடுபட்ட ஐயா நம் பாவங்களினால் இப்படி நம்மை விட்டு கடந்து போகும் நிலை வந்தது. எனவே இனியாவது முதலில் நாம் நம்மை கண்டுபிடித்து தாழ்த்த வேண்டும். அடுத்தவர்கள் நம்மை குற்றம் பிடிக்கும் நிலைக்கு நாம் ஆளாக கூடாது என்று கூறவில்லை. இப்படி இந்த தாஸ் பாஸ்டர் இந்த சற்குணம் பாஸ்டருக்காக வக்காலத்து வாங்கி பேசினார். அதனால்தான் சற்குணம் பாஸ்டர் ஊழியர்களை குற்றம் பிடித்த குடும்பங்கள் சின்ன பின்னமானது என்றும் சாபமிட்டு பிரசங்கம் பண்ணினார். அதை நான் யூடியூபில் போட காப்பி ரைட் கொடுத்து எடுத்தார்கள். இந்த சற்குணம் பாஸ்டரின் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் ஐக்கியம் உண்டா? அதை வெளியே சொன்னால் வெட்கம். கர்த்தருடைய சபையில் உபதேசம் கேட்டவர்களின் நிலைமை பரிதாபம். இந்த தாஸ் பாஸ்டர் இப்படி உதவிக்காரரின் மகளிடம் நான் கூறினதை எழுதினதை அறிந்து வைத்துக் கொண்டு இப்படி செய்தது எதற்கு சமம் என்றும் கூறுகிறேன். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரம் வாசிக்கும் போது இந்த விஷயம் இருக்கிறது. யெரொபெயாம் இஸ்ரவேலை அரசாண்ட காலத்தில் அவன் தூபம் காட்ட பலிபீடத்தண்டையில் நிற்கும் போது, இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே, தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான், மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டரிக்கப்படும் என்றும் சில சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போகும், கர்த்தர் உரைக்கிறதற்கு இதுவே அடையாளம் என்றான். இதை கேட்ட யெரொபெயாம் கையை நீட்டி அவனை பிடியுங்கள் என்றபோது அந்த தேவ மனுஷனுக்கு விரோதமாக நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடி மரத்து போயிற்று. பலிபீடம் வெடித்து சாம்பல் கொட்டுண்டு போயிற்று. அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கை முன்போல் இருக்கும்படி விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்றான். அப்பொழுது தேவ மனுஷன் அப்படியே விண்ணப்பம் பண்ண ராஜாவின் கை முன்பிருந்தது போலவே சீர்பட்டது. அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோட கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான். அப்பொழுது தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோட கூட வருவதில்லை. இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதுமில்லை, தண்ணீர் குடிப்பதுமில்லை. ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான்.
பதினொன்றாவது வசனத்தில் வாசிக்கும் போது, கிழவனான ஒரு தீர்க்கதரிசி பெத்தேலில் குடியிருந்தான். அவன் குமாரர் வந்து தேவனுடைய மனுஷன் பெத்தேலிலே செய்த எல்லா செய்கைகளையும் அவன் ராஜாவோடே சொன்ன வார்த்தைகளையும் தங்கள் தகப்பனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அந்த கிழவனான தீர்க்கதரிசி அந்த தேவ மனுஷன் எந்த வழியாய் போனான் என விசாரித்து அறிந்து கழுதையின் மேல் சேணம் வைத்து அதன் மேல் ஏறி போய் தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் இருக்க கண்டு அவனை விசாரித்து அறிந்து கொண்டான். அதற்கு தேவனுடைய மனுஷன் நான் தான் என்றான். கிழவனான தீர்க்கதரிசி அவனை, என்னுடைய வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான். அதற்கு அவன், நான் உம்மோடே உள்ளே போகவும் மாட்டேன், இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன், கர்த்தர் தன்னிடம் இப்படி சொல்லி இருக்கிறார் என்றான். அதற்கு அவன், உம்மை போல நானும் ஒரு தீர்க்கதரிசிதான், அவன் அப்பம் புசித்து குடித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடே சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான். இப்படி தன் குமாரர் மூலம் அறிந்த கிழவனான தீர்க்கதரிசி கர்த்தர் பேசினதாக பொய் சொல்லி தேவனுடைய மனுஷனை ஏமாற்றி கொன்றது போல இந்த தாஸ் பாஸ்டர் நான் எழுதின கடிதத்தை வாசித்து அறிந்து வைத்துக் கொண்டு இப்படி செய்து ராப்சன் பாஸ்டரை கொன்றார். இதுதான் நடந்தது. இப்படியெல்லாம் நடந்ததா என்று தாஸ் பாஸ்டரிடம் அனுதாபம் உள்ளவர்கள் போய் கேட்டு பாருங்கள். பிறகு சம்பவித்தது என்ன? தேவனுடைய மனுஷன் போய் புசித்து குடித்தான். அப்பொழுது அந்த கிழவனான தீர்க்கதரிசியிடம் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, கர்த்தர் உனக்கு கொடுத்த கட்டளையை மீறிவிட்டதால் பிதாக்களின் கல்லறையிலே சேர்வதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். தேவனுடைய மனுஷனை சிங்கம் அடித்து கொன்றுவிட்டது. அதுபோல என் கடிதத்தை வாசித்து அறிந்து கொண்டு விசாரித்து வைத்துவிட்டு ராப்சன் பாஸ்டரை சந்திப்பு ஹாலில் பிடித்துவிட்டு கொன்று விட்டார். இந்த தாஸ் பாஸ்டரின் பித்தலாட்டங்கள் எனக்கு துல்லியமாக தெரிந்ததால் தான் இவ்வளவு தெளிவாக கூறுகிறேன். மற்றபடி யாரையும் குறை சொல்லி கேடு வருத்தும் எண்ணம் அல்ல, திருந்த வேண்டும் என்கிற ஒரே ஒரு நோக்கம்தான். செல்வராஜ் ஐயா ராப்சன் பாஸ்டரை சந்திப்பு ஹாலில் விடாத குற்றத்திலிருந்து விடுபட்டதாக சாட்சி சொன்னாரா? இல்லையே. தாஸ் பாஸ்டரை பொதுக்கூட்டம் நடத்த விடாத சந்திப்பு ஹாலில் விடாத குற்றத்திலிருந்து மன்னிப்பு கேட்டு விடுதலை அடைந்த பிறகுதான் பொதுக்கூட்டம் நடத்தவும் ஹாலில் நிற்கவும் அனுமதி கிடைத்தது என்று சாட்சி சொன்னாரா? இல்லையே. சாதாரண விசுவாசிகள் கூட தன்னுடைய பாவத்தினால் தான் எனக்கு இப்படி கேடுகள் சிக்ஷைகள் வந்தது, அதை ஆத்மீக தகப்பனிடம் அறிவித்து எனக்கு விடுதலை கிடைத்தது என்று சாட்சி கூறுகிறார்களே. இந்த தாஸ் பாஸ்டர் இன்று வரை வாய் திறந்து இப்படி கூறவில்லையே. அப்படியானால் ஊழியர்களுக்கு ஆத்மீக தகப்பன் தேவையில்லையா? உண்மை என்பது ஊழியர்களுக்கு ஒரு விதமாகவும் விசுவாசிகளுக்கு இன்னொரு விதமாகவா இருக்கும்? இல்லையே. ஊழியர்கள் விசுவாசிகளை விட அதிக உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் அல்லவா? அது எங்கே?
அப்படியானால் சபையை நடத்துகிறவரிடத்தில் ஒரு விசுவாசிக்கு உள்ள அன்பு உண்மை கூட இந்த தாஸ் பாஸ்டருக்கு இல்லை என்று அல்லவா அர்த்தம்? டேனியல் பாஸ்டர் தெளிவாக பேசுகிறாரே, செல்வராஜ் ஐயா செய்ததற்கு ஞான அர்த்தங்கள் உண்டென்று கூறினாரே, தன்னிடம் குற்றம் இருந்ததால் தான் செல்வராஜ் ஐயா தாஸ் பாஸ்டரை குற்றம் கண்டித்ததும் ஹாலில் விடாததும் என்று தாஸ் பாஸ்டர் கூறாவிட்டால் செல்வராஜ் ஐயாவா குற்றம் செய்தார்கள்? இவ்வளவு துரோகங்கள் சபைக்கு தாஸ் பாஸ்டரும் இன்னும் அநேகர் செய்தும் இப்படி ஒலிவ மர கன்றுகளைப் போல நிலைத்திருக்க காரணம் என்ன என்றும் அடுத்த வீடியோக்களில் கூறுவேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.